அப்ப கொஞ்சம் முன்னாடி நிக்கிற கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. இப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. டீம் கேப்டன் ரெடியா?
தம்பி முன்னாடி உட்கார்ந்துருக்க எல்லாம் பின்னாடி வாங்கய்யா. தம்பி சின்ன ஆளுங்க பின்னாடி தள்ளி உட்காருங்கய்யா.
Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களே மூர்த்தி காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமல் உள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
அழைப்புதலிட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு ஏ மத்தியாஸ் நினைவாக அவரது குடும்பத்தாருக்கு பொன்னாடை பத்திக்கப்படுகிறது. திரு ஏ மத்தியாஸ் நினைவாக அவரது குடும்பத்தாருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்கப்படுகிறது. அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு மிக சீரும் சிறப்போடு ஒலிபெருக்கினுடைய உரிமையாளர் மாதா ஆடியோஸ் உரிமையாளர் திரு எட்வின் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்கப்படுகிறது. மாதா ஆடியோ நிறுவனத்தார் திரு எட்வின் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது மூர்த்தி காலை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பொருத்திய தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய அறிவுமலை கருப்பர் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக அறிவுமலை கருப்பன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
மாதா ஆடியோ உரிமையாளர் திரு எட்வின் மைக்கேல் பட்டி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கமிட்டியது. உள்ளபடியே சிறந்த ஆடியோ நிறுவனத்தார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்கள் மூர்த்தி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு பொதுப்பணித்துறையைச் சேர்ந்த திரு ஆர் கதிரேசன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? அப்ப என்ன டேபிள்ல படுத்துட்டிய? ஆகா, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? ஜோர விசில் கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்கள், சீட்டியீர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
இந்த மாடு தேங்காய் வியாபாரி அருமையண்ணன் பி ரங்கசாமி அவர்கள் சார்பாக வந்த காளை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. இந்த காலை தேங்காவர் என ரெங்கசாமி சார்பாக கொண்டு வரப்பட்டுள்ள காலை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பிடாரம்பட்டியைச் சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மாவீரன் சந்திரதனையோடு பாகனே பாகை வால்கோட்டை நாடு காடனேரி பி எம் கே நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே கோவில் நகரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது மூர்த்தி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் பிரித்து பரிசுத்தங்களும் சிறப்பு பரிசுகளை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் இயக்கமா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாக்குற? ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோவில் நகரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? ஜோரா விசில் அடிச்சு கைத்தட்டுங்க பாப்போம். எங்க சவுண்ட கேட்கல, ஜோரா விசில் அடிச்சு கைத்தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க, சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம். அப்ப காயப்பட்டிருந்தா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், கை தூட்டி இறங்கிக்கங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பிடாரம்பட்டியைச் சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப ஒரு ஆளு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன,
தம்பி காயம் ஏற்பட்டுட்டா சப்ஸ்டியூட் இறங்கிட்டா திரும்ப மறுபடியும் அந்த வீரர் உள்ள வரக்கூடாது, சரியா? ஆமா, பாத்துக்கிறங்க. வெளியில போயிட்டா உள்ள வரக்கூடாது. ஆமா.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார்கோவில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது மூர்த்தி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை கொண்டே செல்வோம், வென்றே செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம்
இந்த மாடு பி ரங்கசாமி தேங்காய் வியாபாரி அவர்கள் சார்பாக வந்த காலை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்திரம் ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, போட்டினா இதுலையா போட்டி? என் வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க, என் தும்முல மட்டும் தொட்டு பாருன்னு சொல்லுதியா காரிக்கால. எங்க பாத்திரம் ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் திருவோடு ருக்மணி அம்மா அவர்கள் மூர்த்தி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தவரும் சிறப்பு பரிசுகளையும்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு பரிசு வாரி வழங்கிய திரு தினேஷ்குமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் சாமிநாதன் மெடிக்கல் ரெப் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் Thiru T Senthil painting contractor அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் சவரிமுத்து ஆசிரியர் ஓய்வு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
திரு எபி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது?
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது மூர்த்தி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு. அப்ப வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க
பி எம் அடைக்கல மாதா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக திரு அருள் ஆரோக்கியதாஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா மாத்திரம் ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகரா? புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா அவர்களது மூர்த்தி காளையா காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா கா சிறப்பான சுற்று.
தம்பி, நாங்க அறிவிச்சதுக்கு பிறகுதான் இறங்கணும். நீங்க வாட்டுக்கு விட்டுட்டு ஓடியாந்துட்டீங்கன்னா அப்புறம் நாங்க அறிவிக்க மாட்டோம், பாத்துக்கிறோங்க. இல்லையா, அறிவிச்சாச்சு தம்பி, அறிவிச்சாச்சு. அவர் அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சதுக்கு பிறகுதான் இறங்கினாரு.